ஜெர்மனியில் மியூனிக்கில் மக்கள் கூட்டத்திற்குள் காரை ஓட்டிச் சென்று முப்பத்தொன்பது பேர் காயமடைய காரணமாக இருந்த இருபத்தி நான்கு வயதான ஆப்கானிஸ்தான் நாட்டவர் தொடர்பான பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. மியூனிக் தாக்குதல் நடத்தியவரின் அயல் வீட்டவரின் தகவலுக்கமைய எனக்கு அவரை தெரியும். அவர் எப்போதும் நல்லவராகவே இருப்பார். ஆனால் தாக்குதலுக்கு முந்தைய நாட்களில் அவர் மாறிவிட்டார். நிறைய வித்தியாசங்களை அவதானிக்க முடிந்தது. எனது நண்பர் ஒருவர் அவருக்கு அடுத்த வீட்டில் வசிக்கிறார். தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் அடிக்கடி தனது குடியிருப்பில் கத்தி கூச்சலிட்டதாகவும் அவர் நிறைய அழுதார் எனவும் கூறினார். மியூனிக் தாக்குதல் நடத்தியவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது போலீசாரிடம் அல்லாஹ் தனது குற்றத்தை செய்ய உத்தரவிட்டதாக கூறினார். அனைவரையும் சொர்க்கத்திற்கு அனுப்ப விரும்பியதாக இருபத்தி நான்கு வயதான நபர் குறிப்பிட்டார். மேலும் விசாரணையின் போது குறித்த நபர் மிகவும் சத்தமாக கத்தியதாக போலீசார் கூறினர். இந்த செயல் மத ரீதியாக தூண்டப்பட்டது என்ற சந்தேகம் உள்ளது. மேலும் இது சுதந்திர ஜனநாயக அடிப்படை ஒழுங்கின் மீதான தாக்குதலாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இது ஜெர்மனியின் பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்த வாய்ப்புள்ளது என ஜெர்மனியின் மிக உயர்ந்த அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். தாக்குதலுக்கு பிறகு குறித்த இளைஞன் போலீஸ் காவலில் உள்ளார். அந்த நபர் தீங்கிழைக்கும் அடிப்படை நோக்கங்களை கொண்டவர் மற்றும் ஆபத்தான வழிகளை பயன்படுத்தியவர் என்று புலனாய்வாளர்கள் கருதுகின்றனர். தற்போது இருபத்தி நான்கு வயதான இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவரின் புகலிட விண்ணப்பம் முன்னர் நிராகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் தொடர்ந்து ஜெர்மனியில் தங்க வேண்டும் என்பதற்காகவும் தங்குவதற்கான உரிமையை பெறுவதற்காகவும் போலியான கதைகளை உருவாக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. புகலிடம் கோரியவர் மன உளைச்சல் அல்லது அவரது அன்றாட வாழ்க்கையில் கடுமையான பாதிப்பு, அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை மீண்டும் அனுபவிப்பதால் தூக்க பிரச்சினைகள் மற்றும் ஒரு கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறும் மருத்துவ சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளார். எனினும் நிர்வாக நீதிமன்றத்தின் தகவலுக்கு அமைய சான்றிதழ்கள் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் வந்தவையாகும். நீதிமன்றத்தில் அவர் அளித்த அறிக்கையின்படி நடவடிக்கைகளின் போது மனநல பிரச்சினைகளுக்கு அவர் சிகிச்சை பெறவில்லை. இதனால் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்படுவதற்கு எந்த தடையும் இல்லை என கூறிய போதிலும் அவரது பொய்யான சான்றிதழ்களின் பின்னர் புகலிடம் வழங்குவதற்கான முடிவை நிர்வாக நீதிமன்றம் இறுதியில் உறுதிப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.